Welcome back to Sothanai official channel. நாம இன்னைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா,
கத்திரிக்காய் உள்ள வச்சிருந்தான்.
பதினஞ்சு நாளுக்கு முன்ன கத்தரிக்காய் நம்ம வந்து உள்ள வச்சிருந்தோம். இன்னைக்கு நம்ம அன்பாக்சிங் தான் பண்ண போறோம். வாங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் யார் ஓபன் பண்ணானா நம்ம சுதாகர் ஓபன் பண்ண போறோம். ஓபன் பண்ணு.
ஆமா,
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நாத்த அடிக்கி அப்பா. ம்,
நாத்தடிக்குதா? ஆமா, நாத்தடிக்குது.
இதுதான் கத்திரிக்காய்.
பதினஞ்சு நாளுக்கு பிறகு கத்தரிக்காய் என்ன நிலைமையா இருக்கு நீங்களே பாத்துடுங்க. சாடுதுல
பதினஞ்சு நாளுக்கே இந்த நிலமைனா அப்புறம் முப்பது நாளெல்லாம் வச்சிருந்தா
முப்பது நாள்லாம் வச்சிருந்தா சுவாலி முடிஞ்சேப்போம்.
நாத்தம் அடிக்கதான் செய்யுது.
ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லாம் நம்மளுக்கு நாத்தம் அடிக்கதான் செஞ்சு, ஆனா கொஞ்சம் மீடியமா தான் அடிச்சு. இப்போலாம் ஒரு வாடையும் இல்லை. இனிமே அடுத்த நம்ம
வா, ஏன் இப்ப சொல்லு, நான் வாடகை இல்லையா? நான்
ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு நாத்தம் அடிக்க தான் செஞ்சிருக்கு. ஆனா மீடியம் தான், எனக்கு ஒரு மீடியம் தான். ஆனா ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ப ஜம்முன்னு பேக் முடிச்சாச்சு. நம்ம ரெண்டாவது ஸ்டெப் வந்து கத்தரிக்காய் நம்ம உள்ள வச்சு பார்சல் போட்டு கட்டி வச்சிருந்தோம். அதுதான் நம்ம இன்னைக்கு அன்பாக்சிங் பண்ண போறோம். அது யார் அன்பாக்சிங் பண்ண போறான்னா நான் நானும் அன்பாக்சிங் பண்ண போறேன்.
சுரேஷ் ஆன் பண்ண.
வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம இப்ப இத சோதனை பண்ண போறோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இதுவும் அதே நாத்தம் தான் அடிச்ச மாதிரி.
அடி பேத்த குட்டி மீது இருக்குது, ஒண்ணுமே ஆவல, வெளியெல்லாம் ஒரு நாத்துமே இல்ல. அடி நூ
காம்பா நாத்தம் தான் அடிக்கி.
அடி நூலாம் மேல அப்படியே நூலாம் படம்லாம் வந்துட்டு அவளும் அப்படி சூ அப்படி சூத்தை ஆகி இருக்குது. இப்ப இத ரெண்டா கீறி எப்படி ஆயிருக்குன்னு அப்படியே பாத்துருவோம்.
சூத்தனே
கையை ஜம்முன்னு அழுவி இருக்கு. உள்ள அவ்வளவுமே அழுவல் தான். பதினஞ்சு நாளைக்குள்ளே எப்ப கத்தரிக்காய்லாம் நல்லா நாசமாயிருது. ஒரு நாள் ரெண்டு நாள் தான்.
முப்பது நாளா எடுத்திருந்தோம்னா நீங்க எவனும் இங்க இருந்திருக்க மாட்டோம்.
ஆமா, முப்பது நாள்னா பெரிய இது. முப்பது நாள்னா நாள் வந்து நல்லா லேட் ஆயிருது. அதனால எடுக்க செம்மையா இல்லை. அதனாலதான் நம்ம வந்து பதினஞ்சு நாள் நம்ம மாத்திருக்கோம்.
பதினஞ்சு நாளா மாத்திருக்கோம்.
பதினஞ்சு நாள் எடுத்தனாலதான் இப்ப கொஞ்சம் நம்மளால நிக்க முடியுது. இதுல ஒரு நாத்துமே ஒரு நாத்தமே இல்லை. லைட்டா ஒரு மாதிரி அட்டை அட்டை தண்ணிக்குள்ள இருந்தா எப்படி வாடடிக்கும், அப்படிதான் வாடடிக்குது.
அத்தை தண்ணியோட தான் நாத்தே அடிக்கல தெரியுமா?
எந்த அட்டை சொல்லுதுன்னு தெரியுமா? அந்த நோட்டு புக்கு முன்னாடி வந்து பார்சல் போட்டு அட்டை அதெல்லாம் வைப்பாங்களா,
அதான் அதான் வச்சு நாத்தமே அடிக்க தெரியுமா?
அடிக்கும் நாத்தடிக்கும்.
யார் சொல்லு?
உனக்கு ஒண்ணு இவனுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. அதனால நம்ம இந்த வித்த வளத்தையுமே நம்ம வந்து பின்னாடி நம்ம கார்டன் இருக்குது, அங்க கொண்டு நம்ம வந்து விதை வளத்தையும் போட்டு அடுத்த நம்ம செடியாக்கி.
வாங்க கார்டனை காட்டி அங்க வடாமுடா தான் இருக்கு ஃபுல்லா.
இல்லை பின்னாடி கார்டன் இருக்கு நமக்கு, அது ஒன்றும் தெரியாது பத்திக்க.
சரி சரி இருக்கு.
நம்ம மக்கள்கிட்ட என்ன கேவலப்படுத்த கூடாது பத்திக்க.
அதான் வடாமுடா இருக்கு அங்க பார்த்தேன்.
எங்க அது நல்ல இடம். நம்ம தர்பூசணி செடியெல்லாம் வந்து பழந்து பத்து பதினஞ்சு காய் கிடக்கு.
அதான் நல்லா இருக்குண்ணா.
இன்னும் அடுத்த நம்ம சப்ஸ்கிரைப் அவ்வளோ இடத்துக்குமே பழங்கள், தர்பூசணி பழங்கள் அள்ளி எரிய வேண்டியது அவங்களுக்கு பாத்துடுங்க. அதனால நம்ம இதை சோதனை பண்ணியாச்சு. இப்ப சோதனை பண்ணல இதை விட அதுதான் வந்து நாத்தடிச்சு. அது எனக்கு இருக்க மீடியம் நாத்தம் தான், ஆனா இவனுக்கு தான் அது வந்து நிறைய நாத்தடிக்குதான். ரெண்டாவது ஸ்டெப்ப ஜம்முன்னு அன்பாக்சிங் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம இடத்துல மூணாவது ஸ்டெப் வந்து மண்ணுக்குள்ள தான் போச்சு வச்சிருக்கோம். அது நம்ம எப்படி இருக்குன்னு போய் அடுத்துல பார்ப்போம். ரெண்டாவது ஸ்டெப்ப சிறப்பா பண்ணி முடிச்சாச்சு. மூணாவது ஸ்டெப் என்னன்னா மண்ணுக்குள்ள தான் போச்சு வச்சிருக்கோம். அவங்க எடுப்போம்.
அதான் அண்ணன் தாண்டனங்க பொக்கிஷம் கிடைச்சிருச்சு. தோலை உரிச்ச மாதிரி இருக்கு.
கத்தரிக்காவை நம்ம எடுத்தாச்சு. என்ன நிலைமையா இருக்குன்னு பாருங்க.
உருளைக்கிழங்கு தோலை உரிச்ச மாதிரி இருக்கு.
இப்ப இதே இது முப்பது நாள் ஆயிருந்துன்னா இது வந்து ஒண்ணுமே இல்லாம அப்படியே போயிருக்கும்.
நாத்தம் அடிக்கும். இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு.
இது வந்து நம்மளுக்கு அழுவதுக்கு இப்பதான் நம்மளுக்கு ஆரம்பிச்சிருக்கு. ஆனா வா வாடை அவ்வளவா அடிக்கல, வாடை அவ்வளவா ஒண்ணுமே அடிக்கல.
உருளைக்கிழங்கு தோலை உரிப்பேன் தெரியுமா, அதே மாதிரி இருக்கும். அடிக்கல இந்த வேறு வாடை அடிக்குமா அந்த மாதிரி தான் அடிக்கி.
என்ன பதினஞ்சு நாள் உள்ள இருந்துச்சுன்னா நல்லா இதாயிருக்கும்.
அழுவி அப்படியே இருந்திருக்கும்.
பாத்துடுங்க எப்படின்ட்டு. இந்த வீடியோ முடிஞ்சு நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.